இலங்கை கடற்படையினரால் நாகை மீனவர்கள் 11 பேர் கைது செய்யப்பட்டுள்ள சம்பவத்திற்கு தமிழக அரசியல் கட்சித் தலைவர்கள் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். இலங்கை அரசின் இந்த நடவடிக்கை மீனவர்கள் மீது மட்டும் நடத்தப்பட்ட தாக்குதல் அல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவின் இறையாண்மை மீது நடத்தப்பட்ட தாக்குதல் என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கண்டித்துள்ளார். இலங்கை அரசுடன் பேச்சுவார்த்தை நடத்தி மீனவர் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காண மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இந்தியாவின் நட்பு நாடு இலங்கை என கூறப்பட்டாலும் அதன் நடவடிக்கைகள் அவ்வாறு இல்லை. சிறைப்பிடிக்கப்பட்ட தமிழக மீனவர்களை உடனடியாக மீட்பதோடு இப்பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காணுவதற்கான முயற்சியை மத்திய அரசு மேற்கொள்ள வேண்டும் என இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன் கேட்டுக் கொண்டுள்ளார்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.